கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நம்பத்தக்கவர் நீர் ஒருவர் தானே, உண்மையுள்ளவர் நீர் ஒருவர் தானே. நம்பத்தக்கவர் நீர் ஒருவர் தானே, உண்மையுள்ளவர் நீர் ஒருவர் தானே. பொய் சொல்லிட மனிதனல்ல, மனம் மாறிட மனு புத்திரனல்ல. பொய் சொல்லிட மனிதனல்ல, மனம் மாறிட மனு புத்திரனல்ல. செய்வதை தடுப்பவன் யாருமில்லை, நீர் செய்வதை தடுப்பவன் யாருமில்லை. எல்ஷடா தெய்வமே, சர்வ வல்லமையுள்ளவரே, யெகோவா தேவனே, என்னை பெருகச் செய்பவரே. எல்ஷடா தெய்வமே, சர்வ வல்லமையுள்ளவரே, யெகோவா தேவனே, என்னை பெருக செய்பவரே. என் வாழ்க்கை பயணமெல்லாம் முன் செல்லும் மகிமையின் மேகமே, தள்ளாடி நான் நடக்கும்போது என்னை தாங்கிடும் உம் கரம் நான் கண்டேன். என் வாழ்க்கை பயணமெல்லாம் முன் செல்லும் மகிமையின் மேகமே, தள்ளாடி நான் நடக்கும்போது என்னை தாங்கிடும் உம் கரம் நான் கண்டேன். எல்லா ஏசேக்கு சித்தினா முடிந்ததே, ரெகோபோ தொடங்கினதே. சடா தெய்வமே, சர்வ வல்லமையுள்ளவரே, யெகோவா தேவனே, என்னை பெருகச் செய்பவரே. எல்ஷடா தெய்வமே, சர்வ வல்லமையுள்ளவரே, யெகோவா தேவனே, என்னை பெருகச் செய்பவரே. யெகோவா தெய்வமே, சர்வ வல்லமையுள்ளவரே, யெகோவா தேவனே, என்னை பெருகச் செய்பவரே.
அன்பின் தேவனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களை பெருகச் செய்கிறவராக எங்கள் கூடவே இருக்கிற நல்ல தெய்வத்துக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். எங்களை தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நாளிலே சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி முப்பத்தி இரண்டாம் சங்கீதம் பதினெட்டாவது வசனத்தை இன்றைக்கு நம்ம வாசித்து நம்ம தியானிக்க போகிறோம். வேதம் இங்கே சொல்லுகிறது, அவன் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவேன், அவன் மீதிலோ அவன் கிரீடம் பூக்கும் என்றார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வாசித்து கேட்ட இந்த வேத வசனம் தாவீதை குறித்தும் அவனுடைய சந்ததிக்கு தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை குறித்தும் சொல்லக்கூடிய ஒரு அருமையான வார்த்தை. அவன் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவேன், அவன் மீதிலோ அவன் கிரீடம் பூக்கும் என்று தாவீதை குறித்து தேவன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த வார்த்தை தாவீதுக்கு தேவன் கொடுத்த ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தையாக இருக்கிறது என்பதை நாம் இந்த நாட்களிலே உணர வேண்டியதாக இருக்கிறது. அதிலே பதினேழாவது வசனம் சொல்லுகிறது, அங்கே தாவீதுக்காக ஒரு கொம்பை முளைக்க பண்ணுவேன், நான் அபிஷேகம் பண்ணிவித்தவனுக்காக ஒரு விளக்கை ஆயத்தம் பண்ணினேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, தாவீதை குறித்து நம்ம எல்லாருக்கும் நன்றாக தெரியும். நீங்கள் தாவீதை குறித்து அறிய வேண்டும் என்றால் ஒன்று சாமுவேல், இரண்டு சாமுவேல் ஆகிய புஸ்தகங்களை நீங்கள் எடுத்து நன்றாக வாசித்து பாருங்கள். அங்கெல்லாம் தாவீது என்கிற ஒரு மனுஷனை தேவன் அழைத்து தெரிந்தெடுத்து அவனை எப்படியெல்லாம் கர்த்தர் உயர்த்தினார், அவன் தன்னுடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட விதமான சூழ்நிலையின் வழியாக எல்லாம் கடந்து சென்று கடைசியில் அவன் வாழ்க்கையில எப்படி வெற்றி பெற்று அவனுடைய பெயர் ராஜாக்களை விட மகா உயர்ந்த நாமமுடைய ஒரு மனுஷனாக தேவன் அவனை உயர்த்தினார் என்பதை நீங்கள் அறிய முடியும். அந்த சங்கீதத்திலே ஒன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனமாய் கேளுங்கள். கர்த்தாவே, தாவீதையும் அவனுடைய சகல உபத்திரவத்தையும் நினைத்தருளும் என்று சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். இந்த மனுஷன் திடீரென்று உயர்த்தப்படவில்லை. இந்த மனிதன் திடீரென்று தேவனால் ஆசீர்வதிக்கப்படவில்லை. அவனுடைய வாழ்க்கையிலே ஏராளம் உபத்திரவம் இருந்தது. அங்கே அழகாக சொல்லப்படுகிறது, கர்த்தாவே தாவீதையும் அவனுடைய சகல உபத்திரவத்தையும் நினைத்தருளும் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். தாவீது மிகுந்த உபத்திரவத்தின் வழியாக கடந்து வந்த ஒரு மனுஷன்.
அவனுடைய வாழ்க்கையை குறித்து ஏராளம் காரியங்கள் வேதத்தில் இருக்கிறது. சின்ன வயதிலிருந்தே, கிட்டத்தட்ட பதினேழு வயதிலிருந்தே அவன் குடும்பத்தாராலே புறக்கணிக்கப்பட்ட ஒரு மனுஷனாக இருந்தான். தன்னுடைய உடன் பிறந்த சகோதரர்களாலே யோசேப்பை போல அற்பமாக எண்ணப்பட்ட ஒரு மனுஷனாக இந்த தாவீது காணப்பட்டான். தகப்பனும் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார் என்று தாவீது தன்னுடைய சங்கீதத்தில் எழுதி வைத்திருக்கிறதையும் நீங்கள் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு அவன் மிகுந்த உபத்திரவங்கள், பாடுகள், துன்பங்களின் வழியாக கடந்து வந்த ஒரு மனுஷன். அவனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற தாவீதையும் அவனுடைய சகல உபத்திரவத்தையும் நினைத்தருளும் என்று சொல்லி இங்கே நம்ம வாசிக்கிறோம். என்னை கவனிக்கிற அருமையானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான மிகுந்த உபத்திரவத்தின் வழியாக நீங்கள் கடந்து செல்லுகிறீர்கள் என்றால் உங்களுடைய உபத்திரவத்தை குறித்து நீங்கள் பாரப்பட வேண்டியதில்லை. தேவனை நோக்கி ஸ்தோத்திரம் நீங்கள் கூப்பிட்டால் கர்த்தர் உங்களுடைய உபத்திரவத்தை உங்களை விட்டு அகற்றி உங்களுக்கு உதவி செய்வார். ரெண்டாவது நம்ம படிக்கும் பொழுது அதில் ரெண்டாவது வசனத்திலிருந்து ஐந்தாவது வசனத்தை வரையிலும் நம்ம வாசித்து பார்த்தால் தாவீது தேவனுக்கு முன்பாக ஒரு பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணுகிறதை பார்க்கிறோம். அந்த பொருத்தனை ஜெபத்திலே தாவீது சொன்ன காரியம் என்ன தெரியுமா? நான் வாசிக்கிறேன், கவனமாய் கேளுங்கள். அவன், நான் கர்த்தருக்கு ஒரு இடத்தையும் யாக்கோபின் வல்லவருக்கு ஒரு வாசஸ்தலத்தையும் காணும் மட்டும் என் வீடாகிய கூடாரத்தில் பிரவேசிப்பதும் இல்லை, என் படுக்கையாகிய கட்டிலின் மேல் ஏறுவதும் இல்லை, என் கண்களுக்கு நித்திரையும் என் இமைக்கு உறக்கத்தையும் வரவிடுவதும் இல்லை என்று கர்த்தருக்கு ஆணையிட்டு யாக்கோபின் வல்லவருக்கு பொருத்தனை பண்ணினான். என்னை கவனிக்கிற அருமையானவர்களே, இந்த தாவீதினுடைய இருதயத்தில் ஒரு ஏக்கம், உபத்திரவத்தின் வழியாக வந்த மனுஷன்தான். ஆனால் அவனுக்குள்ள ஒரு ஏக்கம் இருந்தது. என்ன ஏக்கம் தெரியுமா? அவனுக்கு ஆண்டவர் நீதியின் கிரீடத்தை அவனுக்கு பூக்க பண்ணும்படியாக அவனுடைய சத்துருக்களுக்கு வெட்கத்தை கர்த்தர் உடுத்துவித்து அவனை மிகவும் கனப்படுத்தி தேவன் உயர்த்துவதற்கான ஒரு காரணம் என்ன என்று நீங்கள் ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா, அவனுக்கு தேவனுடைய ஆலயத்தை கட்டணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் இருந்தது. அதற்கு அவன் செய்கிற பொருத்தனை என்ன? என் வீடாகிய கூடாரத்தில் பிரவேசிக்க மாட்டேன், என் படுக்கையாக கட்டிலின் மேலும் ஏற மாட்டேன். அப்படின்னா ஒரு ராஜாவாக தாவீது இருக்கும்போது அவனுடைய ஏக்கம் எப்படி இருந்திருக்கிறது? நான் தரையிலே படுத்துக் கொள்வேன், எனக்கு ஒரு கர்த்தருக்கென்று ஒரு ஆலயத்தை கட்டாமல் நான் தூங்க, நான் கட்டிலில் படுக்க மாட்டேன் என்று சொல்லி அவன் ஒரு பொருத்தனை, என் கண்களுக்கு நித்திரையும் என் இமைகளுக்கு உறக்கத்தை நான் வரவிட மாட்டேன். இரவும் பகலும் தூங்காமல் எனக்கு ஆலயம் கட்டினாதான் நான் தூங்குவேன், கர்த்தருக்கு ஒரு வாசஸ்தலத்தை உண்டாக்குறது என் வாழ்க்கையின் நோக்கமாக இருக்கிறதுன்னு சொல்லி அந்த ஆலயத்தை குறித்த ஒரு ஏக்கம் இந்த தாவீதுக்குள்ளே இருந்ததுனால கர்த்தர் அவனை சத் அவனுடைய சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்து வைத்து அவனுடைய கிரீடத்தை ஆண்டவர் போக்கும்படிக்கு செய்தார். இந்த வார்த்தையை கேட்கிற அருமையானவர்களே, இன்றைக்கு அநேக மனிதர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, அவங்களுக்கென்று தனக்கென்று ஒரு வீட்டை கட்டணும், தனக்கென்று ஒரு ராஜ்யத்தை கட்டணும், தமக்கு தனக்கென்று ஒரு ஒரு பெயரை உண்டாக்கணும்னு சொல்லி தன்னுடைய பெயர் புகழுக்காகவே கர்த்தரிடத்துல ஜெபம் பண்ணி கேட்டு அநேக நன்மைகளை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இன்றைக்கு ஆண்டவருடைய ராஜ்யத்திற்காக என்ன செய்கிறீங்க? கர்த்தருக்கு ஆலயம் கட்டணும், கர்த்தருக்கு ஊழியம் செய்யணும், ஆண்டவருக்கு ஆண்டவருடைய சுவிசேஷத்தை மற்றவங்களுக்கு அறிவிக்கணும், ஆண்டவருக்காக வேலை செய்யணுங்கிற ஒரு அக்கறையோடும் பாரத்தோடும் நீங்கள் செயல்பட்டு பாருங்க. அப்படி கர்த்தருடைய காரியத்தில் அக்கறையாயிருக்கிற ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவருடைய மேன்மைகளை காணும். இந்த மாதத்தில் ஒரு தீர்மானம் எடுங்க. இவ்வளோ நாள் நான் என்னுடைய காரியத்திலேயே ரொம்ப கவனமாக இருந்தேன், ஆனால் இனி நான் கர்த்தருக்காக எதையாகிலும் ஒன்று செய்யணும்னு ஆசைப்படுகிறேன். தேவனுடைய ராஜ்யம் கட்டுவதற்கு நான் பிரயாசப்படுவேன், தேவனுடைய சபையை கட்டுறதுக்கு, ஊழியத்தை கட்டுறதுக்கு எங்கள் சபையோடு சேர்ந்து நான் செயல்படுவேன்னு சொல்லி ஒரு நல்ல பொருத்தனையோடு தீர்மானத்தோடு நீங்கள் செயல்பட்டு பார்த்தீங்கன்னா ஆண்டவராகிய கர்த்தர் உங்களுடைய தலையில கிரீடத்தை பூக்கும்படிக்கு, ஸ்தோத்திரம், உங்களுடைய சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்தும்படிக்கு தேவன் உங்களையும் கனப்படுத்தி ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு ஆண்டவரை விசுவாசித்து பாருங்க. அவன் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவேன், அவன் மீதிலோ அவன் கிரீடம் பூக்கும் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் உங்களுக்கு அப்படிப்பட்ட மேன்மையை இந்த நாளில் தர விரும்புகிறார். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று தான், ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து அவரை உண்மையாய் நம்பி பின்பற்ற தீர்மானம் எடுத்து பாருங்க. கர்த்தர் உங்களை கனப்படுத்தி இந்த மாதத்தில் மேன்மைப்படுத்துவார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையை தேவன் வெளிச்சமாய், பிரகாசமாய், நன்மையாய், மேன்மையாய் உயர்த்தி கனப்படுத்துவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லாரும் மேலும் உங்கள் கிருபை உண்டாகட்டும். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்பங்களிலும் கர்த்தருடைய நிறைவான மேன்மைகளையும் நன்மைகளையும் கொடுத்து அவர்களை நீர் ஆசீர்வதிப்பீராக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இப்படி செய்கிற நல்ல கிருபைக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.